Jenraam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சிபிஎம் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் சிந்தன் அவர்கள். வணக்கம் சிந்தன்.
வணக்கம்.
இன்றைய செய்தித்தாளில் பார்த்தோன்னே ப்ராமினெண்ட்டாக தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, பினராயி விஜயன் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டு. இன்றைக்கு சிஏஏ தொடர்பான போராட்டத்தில் கேரள மாநில அரசு ஈடுபட்டிருக்கு. தேர்தல் ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் சிஏஏ ப்ரோட்டஸ்ட் எதுக்காக? தொடர்ச்சியாக நம்ம பேசுவோம் இதில் வந்து.
இல்லை, இந்த தேர்தலே இது மாதிரி விஷயம் தானே. தேர்தலில் ஏன் தேர்தல் நேரத்தில் சிஏஏங்கிற ஒரு சட்டத்தோட விதிமுறைகளை உருவாக்குறாங்க? ஸோ ஒரு பிளான் இருக்குல்ல. என்னென்னா, நிறைய சிறுபான்மை மக்கள் இருக்கிற இடத்துல ஒரு பதட்டத்தை கிளப்பலாம், அதை வச்சு தேர்தலையே சீர்குலைக்கலான்னு ஒரு நோக்கம் இருக்குது. அப்போ அந்த மக்கள் எங்களுக்கு மற்றவர்கள் இருக்கிறார்கள்ங்கிற நம்பிக்கை வராத பட்சத்தில் அந்த மக்கள் வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனுக்குள்ளே போக வாய்ப்பு இருக்குது. அதை உருவாக்கக்கூடாதுன்னு தான் Tamilnadu அரசும் சரி, கேரளா அரசும் சரி, கேரளாவில் கம்யூனிஸ்ட் நடத்துகிற போராட்டமும் சரி, ஒரு கைவிடப்பட்ட நில மனநிலையை சிறுபான்மை மக்கள்கிட்ட ஏற்படுத்தக்கூடாது, பாதிக்கப்பட்டவரை ஏற்படுத்தக்கூடாது. அப்போ நம்ம இருக்கோங்கிறத காட்டணும், காட்டினா தான் அதை பண்ண முடியும். அதுதான் பினராயி விஜயன் களத்துக்கு வந்திருக்காரு. இந்த நேரத்தில் வந்து இந்த கேள்வி அவர் அவர் முன்வைக்கிற கேள்விகள் பாஜகவுடைய உண்மையான திட்டத்தை வெளியில் கொண்டு வரும். ஸோ அதனால் நாங்கள் அதை சேர்த்து செய்கிறோம்.
ம் ஆ அமித்ஷா அவர் பேசும்போது இருக்க முன்புமே சொல்லியிருக்காங்க, எதிர்கட்சிகள் சிறுபான்மையினர் வாக்குகளை குறி வச்சு தான் அந்த போராட்டத்தை முன்வைக்கிறாங்கன்னு.
இது பிரச்சாரம்ங்கிறது அதுதான் நீங்கள் நினைக்கிறீங்க.
இந்த சிஏஏ திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாநில அரசு ரோலுங்கிறது ரொம்ப கம்மி, மாநில அரசு ரோலே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஒன்றியத்தின் பிடியில தான் எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது திரும்பவும் இந்த விஷயத்தை கேரளா மாதிரியான மாநிலங்கள், Tamilnadu மாதிரியான மாநிலங்கள் முன்னெடுப்பதற்கான அரசியல் பின்னணி தான் என்ன? உண்மையிலே வாக்கு வங்கியை குறி வச்சது இதெல்லாம் பண்றீங்களா?
இல்லை, அரசியல் பின்னணினா மாநில அரசு இதில் செய்ய முடியாதுன்னு அமித்ஷா சொல்கிறதுக்கான அந்த அந்த காரணம் எங்கிருந்து வருது? ஏன்னா விதிகள் அப்படி உருவாக்கியிருக்கீங்க. ஒரு சாதாரண குடிமகன் அவரோட பிறப்பு சான்றை மாநகராட்சிக்கிட்ட இருந்தும் மாநில அரசுக்கிட்ட இருந்தும் வாங்குறாரு. இறப்பு சான்றை வழங்குற இடத்துல மாநில அரசு இருக்குது. வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை வாழ் நல்வாழ்வு திட்டங்களையும் மாநில அரசு செயல்படுத்துது. ஆனால் அவர் குடிமகனா இல்லையான்னு தீர்மானிக்கிற இடத்துல மாநில அரசாங்கத்தோட மெஷினரியும் பயன்படுத்திக்குவீங்க. ஆனால் அதுக்கான உரிமை வந்து மாநில அரசாங்கத்துக்கு கிடையாது.
ம்
நீங்கள் ஒரு கா ஒரு காலத்தில் என்ன சொன்னீங்க? இது Tamilnadu க்கே வராது, கேரளாவுக்கே வராது, இப்படியெல்லாம் சொல்லி பார்த்தீங்க. ஆனால் உண்மை அது இல்லை. குடியுரிமைங்கிறத தீர்மானிக்கிற இடத்துல மாநில அரசுக்கு ரோல் இல்லைன்னு சொல்கிறது தான் போராட்டத்துக்கான காரணியே.
ம்
நாங்கள் எங்கள் மக்களை பாதுகாத்துக்கிறோன்னு சொல்கிற இடத்துலையே நாங்கள் இல்லைன்றீங்களே. ரெண்டாவது, இது வந்து சிறுபான்மை மக்களோட வாக்கை குறி வைக்கிறதுனா அப்போ பெரும்பான்மை மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறாங்க? இந்த நாட்டில் அமைதி நிலவணும், நல்வாழ்வு நிலவணும், நல்லிணக்கம் நிலவணுங்கிறது தான் இந்த நாட்டோட பெரும்பான்மை மக்களோட விருப்பம். அப்போ இது அதை குறி வச்சது. இவங்க தேவையில்லாத சர்ச்சையை உருவாக்குறாங்க, இவங்க வேண்டுமென்றே மக்களுடைய வாழ்க்கையில் நெருக்கடியை கொண்டு வராங்க.
ம் ம்
ஏன் செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய மாட்டேங்கிறீங்க? இதுக்கு பின்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா Modi உடைய ஊழல் மிகப்பெரிய பட்டியல் இருக்குது.
ம்
அதை மறைக்க தான் இவங்க இத்தனை சர்ச்சைகளை உருவாக்குறாங்க. மக்கள் முன்னால் கோயிலை காட்டுறாங்க. ஆனால் எலக்ட்ரல் பாண்டு ஊழல், டிமானிட்டைசேஷன் ஊழல், என்பிஏ ஊழல், டிஜிட்டல் India ஊழல், எவ்வளோ வரிசையாக நம்ம சொல்லலாம்.
எதிர்கட்சிகள் மேல தொடர்ச்சியா பாஜக வந்து ஊழல் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்குது, நாங்க ஊழலை ஒழிக்க போறோம்னு தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
அதானி ஊழல்.
இப்போ அந்த இதுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்காக தான் நீங்க வந்து இப்போ பாஜக மேல ஊழல் குற்றச்சாட்டுங்கிறத முன்வைக்கிறீங்களா? ஏன்னா அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரமாவே அதுதான் இருக்கு.
நாங்கள்
முழுக்க முழுக்க ஊழல் இல்லாத நாடு, ஊழல் இல்லாத நாடுன்னு தான் சொல்றாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? அவங்களுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்காக இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றீங்களா?
இல்லை கவுண்டர் கொடுக்கறதுனா அப்போ நாங்கள் ஏன் உச்சநீதிமன்றத்துக்கு போய் ஒரு வழக்கில் வெற்றி அடைகிறோம்? எங்களால் வந்து இப்போ நீங்கள் எலக்ட்ரல் பாண்டுங்கிறது ஊழலுங்கிறத வெளிப்படுத்தினதே உச்சநீதிமன்றம். எலக்ட்ரல் பாண்டு மூலமாக இன்றைக்கும் பாஜக நாங்கள் இவங்ககிட்ட இருந்து தான் காசு வாங்கணும்னு நம்மக்கிட்ட சொல்லலை. நாம் வாங்கின விவரங்களின்படி தெரிஞ்சிருக்கிறது இவங்க ஒரு ரிலையன்ஸுடைய ஒரு மறைமுக கம்பெனிகிட்ட இருந்து அந்த கம்பெனிக்கே நூறு கோடி ரூபாய் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதோட டிரான்ஸ்ஃபர் டிரான்சாக்ஷனே அவ்வளோதான். ஆனால் இவங்க வாங்கியிருக்கிற பணம் நானூறு கோடி.
ம்.
நமக்கு இப்படி தான் தெரிய வருது. அது மாதிரி பல நிறுவனங்கள் கிட்ட இடி ரெய்டு அனுப்பிச்சு பணம் வாங்கியிருக்காங்கங்கிறது தெரிய வருது. இது வந்து பிரதமர் Modi திட்டமிட்டு, ஏன்னா அந்த இடி ரெய்டுக்கான பிஎம்எல்ஏ சட்டத்தையும் அவர் தான் திருத்தினார், இந்த எலக்ட்ரல் பாண்டுக்கான சட்டத்தையும் அவர் தான் கொண்டு வந்தார். இதில் ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு இப்போவுமே ஸ்டேட் பேங்க் கிட்ட கணக்கு இல்லை, BJP வாங்கியிருக்கு நானூறு கோடி.
ம்.
நீங்கள் அது வந்து பாகிஸ்தான் நிறுவனத்திலிருந்து வாங்கியிருக்கலாம், சீன நிறுவனத்திலிருந்து வாங்கியிருக்கலாம், அது தெரியாது அது எந்த காசு என்ன கைமாறுக்கு வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு. இந்த நிறுவனங்கள் வாங்கின பணத்தையும் கட்சிகள் எடுத்த பணத்தையும் கணக்கிடும்போது ஸ்டேட் பேங்க்குக்கிட்டே ஒரு அறநூறு கோடி ரூபாய்க்கு கணக்கு இல்லை. அப்போ நம்ம வங்கித்துறையை எப்படி நம்ம நம்புறது? இதெல்லாம் இருக்குது. இன்னொரு பக்கம் இவங்க பல லட்சம் கோடி ரூபாய் வரா கடன்னு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இதில் வந்து வங்கி நிர்வாகத்துக்கும் சேர்ந்து தொடர்பு இருக்க வாய்ப்பு இருக்குது, மேலே இருக்கக்கூடிய மேனேஜர்கள், சீஃப் அதிகாரிகளுக்கு.
ம்.
அப்போது ஒரு மிகப்பெரிய முறைகேட்டில் ஈடுபட்ட ஃபினான்சியல் துறை, ஃபினான்சியல் செக்டார் அப்படி ஈடுபடுதுன்னா என்ன ஆகும்னா உங்கள் நாட்டு மேலே நம்பகத்தன்மை பாதிக்கப்படும். ஏற்கனவே அதானி பிரச்சனையே அதுதான். அப்போ இது வந்து குற்றச்சாட்டு நாங்கள் வைக்கிறோமா, நீதிமன்றத்தில் ப்ரூஃப் ஆயிருக்கா?
ம்.
இப்போ ஹிண்டன்பர்க்னு ஒருத்தர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிதுங்க, ஒரு அமெரிக்க நிறுவனம். அந்த நிறுவனத்துக்கு India வில் எந்த பிஸ்னஸும் கிடையாது, அதானிக்கு தான் அமெரிக்காவில் பிஸ்னஸ் இருக்குது.
ம்.
அந்த நிறுவனம் குற்றஞ்சாட்டி ஒரு குற்றச்சாட்டின் மூலமாக பல ஆயிரம் கோடி லாபத்தை அடையுது. அது உண்மையாக இருக்க போய்.
ம்.
ஆனால் இந்த நாட்டில் அந்த அதானி அரசின் எல்லா துறைகளையும் கையாளுகிற அரசை விட அதிகமான பவர் படைச்சவராக இருக்கார். நம்மக்கிட்ட இன்னைக்கு விமான நிறுவனங்கள் இல்லை, நம்மக்கிட்ட விமான நிலையங்கள் இல்லை, எல்லாத்தையும் பராமரிக்கிற இடத்துல அவர் இருக்கார். துறைமுகங்களை அவர் தான் பராமரிக்கிறார், புதிய மின்சார திட்டங்களை அவர் தான் செயல்படுத்துறாரு. ஸோ நீங்கள் வந்து உலகம் முழுக்க ஒருத்தன் ஊழல்வாதி, உங்கள் நாட்டில் அவர் வந்து பிரதமருக்கு நண்பர். இதை கேள்வி கேட்குறோம் நாங்கள். இதை இதை வந்து நாங்கள் கேட்கும்போது ஊழல் ஊழல் ஊழல்னு சொல்றது வந்து பிரதமர் தான்.
ம்.
ஏன்னா எதிர்கட்சிகளை பார்த்து வேற என்ன அவரால் சொல்ல முடியும்? அவர் வந்து தன்னுடைய ட்ராக் ரெக்கார்டை சொல்லணும்ல. பத்து வருஷம் ஆட்சியில் இருக்கார்ல, இதுதான் நம்ம இங்கே முன்வைக்க வேண்டியது.
ம். இப்போ பிரதமர் சொல்கிற ஊழல் குற்றச்சாட்டுகள்ல இருந்து பார்க்கும்போது India கூட்டணியில் பல தலைவர்கள் இந்த காலத்தில் அமலாக்கத்துறையாகட்டும் வருமான வரித்துறையாகட்டும் எல்லாத்துலேயுமே அர கைது செய்யப்படுறாங்க, சிறையில் அடைக்கப்படுறாங்க. Tamilnadu டில் ஒரு அமைச்சர் வந்து சிறையில் இருக்கிறார். இப்போ இப்போ இதெல்லாம் பார்க்குறோம். இப்போ சமீபத்தில் டெல்லி முதல்வர் அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு தொடர்பாக இப்போ சிறைப்படுத்தப்பட்டிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க? இப்போ எந்த குற்றச்சாட்டுமே இல்லாமல் ஒரு அரசோ ஒரு மத்திய நிறுவனமோ இப்படி வந்து ஒருத்தரை வந்து இவ்வளோ ஈஸியாக அரெஸ்ட் பண்ணிட முடியுமா?
நாம் இப்படி திருப்பி கேட்கலாமே, நீங்கள் எத் எல்லா வழக்குலையும் குற்றச்சாட்டுகள் உண்டு. இப்போ கூட வந்து கர்நாடகாவில் ஒரு மினிஸ்டர் வந்து பல ஆயிரம் கோடி ஊழல், கனிம வள ஊழல் சம்மந்தப்பட்ட, சாரி, ஒரு தனி நபர், ஒரு கம்பெனி ஓனர் ஜனார்தன் ரெட்டி வந்து BJP யில் போய் சேர்றாரு.
சட்டவிரோத ஜனார்த்தன ரெட்டி
BJP யில் போய் சேர்றதுக்கு முன்னால் அவர் டோனராக மாறுறாரு. அதற்கு முன்னால் அவர் ஊழல் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த குரோனாலஜி பாருங்க, எத்தனை பேர் இடி இவங்க யார் மேலாவது விசாரணை நடச்சா?
ம்
எலக்டோரல் பாண்டு ஊழல் இன்னைக்கு வெளியில் வந்திருக்குங்க. ஆனால் அதுக்கு முன்னால் நாம் எத்தனையோ ஊழல்களை, குறிப்பாக அதானி ஊழல் நம்ம மிகப்பெரிய ஊழல்னு சொல்லணும்ல, அவர் தொடர்பான ஏதாவது ஒரு இடத்துல இடி ரெய்டு நடந்திருக்கா? இந்த இடி ரெய்டுங்கிறதே எதிர்கட்சிகள் நோக்கி எப்படி போக ஆரம்பிச்சது ஒன்று. ரெண்டாவது, இந்த பிஎம்எல்ஏன்னு ஒரு சட்டத்தை திருத்தம் பண்ணுறாங்க, நம்ம அதை ஏற்கனவே பேசணும்.
பேசணும்.
இந்த சட்டம் திருத்தப்படுவதே எதற்காகன்னா, இப்போ கெஜ்ரிவாலுக்கு அந்த ஊழலில் சம்மந்தம் இருக்கா இல்லையாங்கிறதே தேவையில்லை. அவர் அந்த கட்சியின் தலைவர் என்பதற்காகவே கைது செய்ய முடியும். அந்த கட்சியில் இருக்கிற ஒரு நபர் ஊழலில் ஈடுபட்டார் என்று எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது.
ம்
இப்போ உதாரணத்துக்கு Tamilnadu செந்தில் பாலாஜி எடுத்துக்கலாம். செந்தில் பாலாஜி அவர் மேலே வழக்கு இருக்குது, வழக்கு போட்டிருக்கிறது இடி, ஓகே. அந்த வழக்கு விசாரணைக்கு பிறகுதான் குற்ற குற்றம் என்று சொல்லி கைது பண்ணணும். விசாரிப்பதற்கே இத்தனை நாள் அவங்க வந்து ஜாமீன் தர மாட்டோம்னு வச்சிருக்காங்க.
ம்
அப்போ இந்த கைதும் அந்த கைதும் ஒன்றும் இல்லை. விசாரணை கைதியா ஒரு அமைச்சரை நான் எப்போ வேணா எடுத்து வச்சுப்பேன். இது வந்து ஒரு நாட்டோட நிர்வாகத்தை சம்பிக்க செய்கிற வேலை.
ம்
இதை ஏன் அவங்க செய்கிறாங்க? இன்னொன்று, சில நாட்கள் முன்னால் கெஜ்ரிவால் கைதுங்கிறப்போ தேர்தலுக்கு சில நாட்கள் முன்னாலன்னு சேர்த்து பாருங்க. ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் கூட்டணி போடுது. இது நாள் வரைக்கும் பாஜகவை அவங்க ரெண்டு பிரிஞ்சிருக்கும் போது சில மாநிலங்களில் வசதியாக ஜெயிக்க முடியும்னு பாஜக நினைச்சது. ஆனால் காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் இனிமேல் பிரிஞ்சிருக்காது அப்படிங்கும்போது பயம் யாருக்கு வருதுன்னா Modi க்கு வருது.
ம்
அப்போ கெஜ்ரிவாலை ஊழல்வாதின்னு நம்ம வந்து பிராண்டு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் இவ்வளவு நாள் தூக்கத்தில் இருந்த அண்ணா ஹசாரே திடீர்னு வராரு, கெஜ்ரிவால் ஊழல் பண்ணிடக்கூடாதுன்றாரு. அப்போ நம்ம வந்து சரி கடந்த காலத்தில் நடந்த ஏதாவது ஒரு ஊழலை நீங்கள் விசாரித்து கண்டுபிடிச்சிட்டிங்களான்னு கேட்டால் அது கிடையாது. இப்போ தான் டூ ஜி வழக்கில் அப்பீலுக்கு போகிறாங்கங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, அவங்களால ஊழலையோ முறைகேட்டையோ குற்றச்சாட்டாக வச்சா கூட அவர்களிடம் அதுக்கான நேர்மை கிடையாது. அவங்க இன்னொருத்தரை பார்த்து குற்றஞ்சாட்டுற நேர்மை கிடையாது. அதே மாதிரி க கனிம இது நிலக்கரி ஊழல் மிகப்பெரிய ஊழல்னு சொல்லி நம்மெல்லாம் அந்த காலத்தில் பேசி அந்த அந்த கொள்கையை மாற்றுங்கன்னு தான் கேட்டோம்.
அந்த கொள்கையை மாற்றிட்டாங்களா? கிடையாது. அதானிக்கு அதே கொள்கை அடிப்படையில் பலாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து கனிம வள சுரங்கங்களை கொடுத்துருக்காங்க. அப்போ கடந்த காலத்தில் நம்ம எதெல்லாம் முறைகேட்டுக்கு வாய்ப்பளிக்கும்னு சொன்னோமோ அந்த வழிமுறைகள் எதையுமே மாற்றாதப்போ இப்போ நாம் கேட்க வேண்டியிருக்கு, அந்த போராட்டங்களே பாஜகவால் உள் உருவாக்கப்பட்டதா தூண்டிவிடப்பட்டதான்னு கேட்க வேண்டியிருக்கு.
அண்ணா ஹசாரே போராட்டம்லாம் சொல்கிறேங்க.
அண்ணா ஹசாரே போராட்டம், ஊழலுக்கு எதிரான போராட்டம், இன்னைக்கு வரைக்கும் இவ்வளோ பெரிய ஊழல், நீங்கள் India காணாத ஊழல் எலக்ட்ரல் பாண்ட் ஊழல், அதானி ஊழல்ங்கிறது உலகம் காணாத ஊழல்.
ம்
இந்த மாதிரி விஷயங்களுக்கு எதிராகவே ஒரு கொதிப்பும் இல்லை அப்படின்னா அப்போ நம்ம என்ன கேள்வி கேட்க வேண்டியிருக்கு?
ம்
அப்போ நீங்கள் வந்து இந்திய மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியிருக்கு, இது தேர்தல் நேரம், உங் நமக்கு பாதுகாப்பாக இருந்த சட்டங்களை திருத்தி ஊழல் செய்யக்கூடிய ஒரு நபராக Modi இருக்காரு. அவர் வந்து எதற்கு பின்னால் ஒளிஞ்சுக்கிறாருன்னா, இடி ரெய்டுகளை எதிர்கட்சிகள் மேலே விட்டு எதிர்கட்சிகளை தான் குற்றவாளிகள், எதிர்கட்சிகள்லாம் தவறு செய்பவர்கள் என்று ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதன் மூலம் பின்னால் ஒளிஞ்சுக்கிறார்.
ம்
அப்போ நாம் அரசியல் களத்தில் இருக்கிறவங்க கடமை இருக்குது, கண்டிப்பாக மக்கள்கிட்ட போய் சொல்லணும். அதுதான் இன்னைக்கு பிரதானமான விஷயம்.
அடுத்ததாக வந்து இந்த தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கும்போது அடுத்து மம்தா பானர்ஜி, அதே மாதிரி தேஜஸ்வி யாதவ் இவர்களெல்லாம் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற செய்திகளும் வருது. இப்போது ஸ்பெசிஃபிக்காக நான் முதல்ல கேட்ட விஷயங்கள் தான், ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இது பொலிட்டிக்கல் பழிவாங்கலான ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்க பார்க்கலாமா? இல்லை வந்து அவங்க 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 மேலே ஒரு சார்ஜ் இருக்குது, அதை விசாரிக்கிறதுக்கான ஒரு இடமாவது இந்த இடத்துல இருக்கணும்ல, அதுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும்ல.
இல்லை இப்படி பார்க்கலாமே, இவ இவங்கெல்லாம் தேர்தல் நேரத்தில் விழிப்பாக மக்களிடம் செயல்பட்டால், அதாவது ஒருத்தர் தப்பு செய்கிறாங்க தண்டிக்கிறதுங்கிறது தனி கதைங்க. ஆனால் தேர்தல் நேரத்தில் அவர்களை முடக்குவதும் பின்னணியிலிருந்து பேசிக்கொள்வதும் தான் இவங்க நோக்கம்.
ம்
தேர்தல் நேரத்தில் இவர்கள் முடக்கப்படாவிட்டால் இந்த நாட்டில் இத்தனை தலைவர்கள் இருக்காங்க, அதை தாண்டி ஒரு பிம்பமாக Modi இருக்கிறார்.
ம்
ஸோ இந்த தலைவர்கள் எல்லாம் சுதந்திரமாக செயல்பட்டால் நாளைக்கு Modi என்கிற பிம்பம் சிறைக்கு போகும். அதுக்கு பயந்துட்டு இவர்கள் எல்லாரோட பிம்பத்தையும் உடைச்சு நொறுக்குனா Modi ங்கிற பிம்பம் உடையாதுன்னு அவர் நம்பிட்டு இருக்கார்.
ம்
ஆனால் நான் என்ன சொல்லுவேன், மக்கள் நம்பினா தான் நீங்கள் தலைவர். மக்களோட நம்பகத்தன்மையை நீங்கள் ஆல்ரெடி உடைச்சிட்டீங்க. அதனால் பிரதமர் Modi ங்கிறவர் வந்து வெறும் தொலைக்காட்சி விளம்பரத்திலேயோ இல்லை உங்கள் கட்சியும் ஆர்எஸ்எஸும் பயன்படுத்துகிற பிரச்சாரத்திலேயோ எல்லாம் வந்து அந்த பிம்பத்தை ரொம்ப நாளைக்கு நிலைக்க செய்ய முடியாது.
ம் அவங்க தான் தொடர்ச்சியாக நானூறு சீட் வரைக்கும் ஜெயிப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
அதுதான் நம்ம சொல்ல வேண்டும். நானூறு சீட்டுக்கான வாய்ப்பே கிடையாது. இது வரைக்கும் அவங்க ஜெயிச்சிருக்கிற எல்லா சீட்டையும் தக்க வச்சுக்கிட்டு புதிய மாநிலங்களை ஜெயிச்சா மட்டும்தான் நானூறு சீட்டு வரும். நான் கேட்கறது, ஏற்கனவே நீங்கள் அதிகமாக ஜெயிச்ச கர்நாடகாவில் அதே எண்ணிக்கை ஜெயிப்பீங்கன்னு சொல்ல முடியுமா? மகாராஷ்டிராவில் உங்களால் அதிகமாக ஜெயிக்க முடியும்னு சொல்ல முடியுமா? ராஜஸ்தானில் அதிகமான அதிகமான சீட்டுகளை ஜெயிப்போம்னு சொல்ல முடியுமா? பீகாரில் உங்களுக்கு இன்றைக்கும் மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு சொல்ல முடியுமா? மேற்கு வங்கத்தில் உங்களால் திரும்ப அதே எண்ணிக்கையில் வர முடியும்னு சொல்ல முடியுமா? Tamilnadu டிலேயோ கேரளாவிலேயோ ஒரு எண்ணிக்கையாவது உங்களால் வந்து ஜெயிக்க முடியும்னு சொல்ல முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அப்போ பிரதமர் Modi ஏற்கனவே இந்த கூட்டணியாக ஜெயித்த நம்பரை கூட ஜெயிக்க முடியாது. ஏன்னா அன்னைக்கு அவங்களோட இருந்த கட்சியான அகாலிதளம் அவங்க கூட கிடையாது. மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் அவங்க வந்து விழுங்க பார்த்துருக்காங்க. நீங்கள் சிவசேனாலேருந்து ஆரம்பிச்சு எல்லா கட்சியையும் வந்து விழுங்கலான்னு பார்த்துருக்காங்க. அவ்வளவு காசு, அவ்வளவு மமதை. ஸோ இந்த எலெக்ஷனில் அவங்களுக்கு நண்பர்களே கிடையாது. பிஜு ஜனதா தளத்து கூட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம்னு நினச்சாங்க, அது வாய்ப்பு இல்லைங்க. டிஆர்எஸ் இந்த பிஆர்எஸ் இந்த அவங்க கவிதா மேலே வழக்கு போட்டெல்லாம் கூப்பிட்டு பார்க்குறாங்க, கூட்டணிக்கு வரலை.
ஸோ இவங்க கூட நிற்கிறதுக்கு எந்த சக்தியும் தயார் கிடையாது. புதிதாக ஒரு மதசார்பற்ற ஜனதாதளம்ங்கிற ஒரு கட்சியை தவிர வேற எதையுமே அவங்களால ஈர்க்க முடியல. ஆமாம், அது AIADMK உட்பட எல்லா கட்சியும் வெளியில போயிடுச்சு கூட்டணியை விட்டு. ஸோ இவர்கள் நானூறுன்னு சொல்ற நம்பருக்கு எந்த நம்பகத்தன்மையும் கிடையாது. இதுலயே சொல்லுவேன், பச்சை பொய் சொல்றதுக்கு அவங்களுக்கு ட்ரைனிங் இருக்கு. மக்கள்கிட்ட திரும்ப திரும்ப சொல்லி நம்ப வைக்கலாம்னு நினைக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ம். நான் முதல்ல பேசும்போது பினராயி விஜயன் அவர்கள் இன்றைக்கு போராட்டத்தில் ஈடுபடுறாங்கன்னு பேசணும். அவர் இன்னைக்கு பேசின ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த திசை திருப்பல் நடவடிக்கைக்காக தான் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்ட்டு இருக்காங்க. உண்மையிலே இது திசை திருப்பல் நடவடிக்கையா?
நிச்சயமா வேற என்ன பண்ண முடியும்? வேற இவங்களால என்ன பண்ண முடியும்? சா கேட்குறேன். இன்னைக்கு வந்து அமித்ஷா ஒரு முதல் முறையாக வாயை திறந்தார் தேர்தல் பத்திரங்கள் விஷயத்துல. சரி, ஏதோ அக்கௌண்டபிலிட்டி இருக்கும் போலன்னா அவர் வந்து பச்சை பொய்யை சொல்றாரு. சரி, அதை பின்பற்றி வரவங்களாவது இல்லை எங்கள் தலைவர் தப்பாக சொல்லிட்டாரு, நாங்கள் மாற்றி சொல் இல்லை மாற்றி சொல்கிறேன்னு சொல்லலை. அவர் என்ன சொல்றாரு, எதிர்கட்சிகள் இருபதாயிரம் கோடி ரூபாய் டொனேஷன் வாங்கினாங்க, நாங்கள் ஆறாயிரம் கோடி தான் வாங்கினோம். நம்பரை குறைச்சி சொல்றதுக்காக பொய்யான நம்பரை சொல்றாரு. உண்மை என்னன்னா, எலக்டோரல் பாண்டில் வந்த காசுல ஐம்பது சதவீதம் Modi தான் வாங்கினார்.
ம்.
மீதி இந்த நாடு பல கட்சி ஜனநாயகம் கொண்ட நாடு, பல கட்சி இருக்கு, ஏராளமான கட்சிகள் பணம் வாங்கியிருக்கு. ஆனால் மற்ற கட்சிகள் மேலே ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. ஏன்னா ரெய்டு விட்டு காசு கொடுங்கவும் இவரால் தான் முடியும். ஏற்கனவே மற்ற கட்சி காசு கொடுக்குறவங்க மேலே ரெய்டு விட்டு மிரட்டி காசு கொடுக்கவும் எங்களால் தான் முடியும்.
ம்.
இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பணம் கொடுக்குற ஒருவர் அரசுக்கு மட்டும்தான் தெரியும், ஆனால் பணம் வாங்குற கட்சிக்கே தெரியாது. இப்போ எனக்கு ஒருவேளை எங்கள் கட்சி வாங்கலை, ஆனால் ஏதோ ஒரு கட்சி வந்து பணம் வாங்குது, பாண்டு மூலமாக வர்றதை வச்சுட்டு இவங்க தான் கொடுத்தாங்கன்னு அந்த கட்சியால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் பாஜகவுக்கு தெரியும், நிர்மலா சீதாராமனுக்கு தெரியும், நிதியமைச்சகத்துக்கு தெரியும், ஸ்டேட் பேங்க்குக்கு தெரியும்.
அது மூலமா அவங்க தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லுவாங்க.
அவங்க தெரிஞ்சுக்க முடியும். அவங்கள மிரட்டியிருக்காங்க, வேற கட்சிக்கு கொடுக்குறவங்கள மிரட்டியிருக்காங்க, எனக்கு கொடுன்னு கேட்டிருக்காங்க.
ம்.
அப்போ இது பச்சையான ஊழல் இல்லையா? இன்னொன்று நான் கேட்குறேன், பாஜக என்ன வரவு செலவு சப்மிட் பண்ணுது? அப்போ பாஜகவுக்கு காசு வாங்கிட்டு அதை எந்த விதத்துலையும் செலவு பண்ணுற அதிகாரம் இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருக்குல்ல, இந்த க Modi கிட்டையும் அமித்ஷா கிட்டையும் இருக்குல்ல. இன்னொன்று, பாஜகவுக்கே எவ்வளோ காசு வாங்கியிருக்காங்கன்னா கணக்கு வழக்கு சப்மிட் பண்ணாத விஹெச்பி எவ்வளோ வாங்கியிருக்கோம், ஆர்எஸ்எஸ் எவ்வளோ வாங்கியிருக்கோம், மற்ற அமைப்புகள் அவங்களுக்கு அடிப்படைகள் இருக்காங்களா, அவங்க எத்தனை கோடி கொளிச்சிருப்பாங்க.
ம்.
அப்போ நிச்சயமாக பணம் வசூலுக்காக இந்த மத்திய துறைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதை வந்து வெளியில மக்கள் விவாதிச்சிருவாங்க. இப்போ இவங்க பாருங்க, மற்றவங்கெல்லாம் வந்து ஊழல் செஞ்சு கூனி குறுகுவாங்க. இவங்க என்ன பண்றாங்க, ஊழல் ஒழிப்புக்குன்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கோம், இடியோ ஐடியோ இதெல்லாம் ரெய்டுக்கு போகும். அந்த அமைப்பை வச்சுதான் அவங்க ஊழலே பண்றாங்க. இப்போ இது வந்து மக்களை எவ்வளோ ஜோக்கா நினைக்கிறாங்க, மக்களை நகையாடுறாங்க மக்களை பார்த்து.
ம்.
அதுதான். அதனால பினராயி விஜயன் சொன்னது சரிதான். பினராயி விஜயன் இன்னும் பல விஷயங்களை கேட்குறாரு. சரி, நீங்கள் வந்து இப்போ சிஏஏ விஷயம் இந்த மாதிரி விஷயம் எல்லாமே எது கொண்டு வரீங்கன்னா மக்களை திசை திருப்ப பிளக்க. ஆனால் அவர் அது ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறாரு. இன்றைக்கி நீங்கள் பாரத் மாதா கி ஜேன்னு ஒரு கோஷம் போடுறீங்கன்னா அந்த கோஷம் உங்கள் அமைப்பு எதுவும் போட்டதில்லை. ஏன்னா இவங்க யாரும் தே விடுதலை போராட்டத்திலேயே சம்மந்தப்பட்டவங்க இல்லை.
நீங்கள் இங்கே வந்து பாரத் மாதா கி ஜெயா இருக்கலாம், ஜெய் ஹிந்தா இருக்கலாம், அல்லது இன்குலாப் ஜிந்தாபாத்தா இருக்கலாம். இதெல்லாம் வந்து விடுதலை போராட்டத்தில் ஒழிச்ச முழக்கங்கள். இந்த முழக்கங்களை உருவாக்கியது இந்துக்களும் முஸ்லீம்களும். குறிப்பாக முஸ்லீம்கள் முன்னணியில் இருக்காங்க. ஏன்னா நம்ம போராட்டத்தில் முஸ்லீம்கள் பெரும்பகுதி உயிரை கொடுத்து ரத்தம் சதையும் இழந்து போராடி இருக்காங்க. அது நம்ம முஸ்லீம் இந்துன்னு போராடலை, நாம் நம்ம அடக்கி ஆண்டவர்களுக்கு எதிராக மன்னிப்பு கேட்க மாட்டோம் என்று களத்தில் நின்றிருக்கிறோம். ஆனால் ஆர்எஸ்எஸ் அமைப்பு எல்லா நேரத்திலையும் அதிகாரத்தோட சமரசம் பண்ணியிருக்கு.
ம்.
இதையும் சொல்லியிருக்காரு. ஏன்னா இதை இப்போ பேச வேண்டியிருக்கு. ஏன்னா இதே ஆர்எஸ்எஸ் எலக்ட்ரல் பாண்டை ஆதரித்து பேசுது. அப்போ அவங்களுக்கு தேவையில்ல என்ன, Modi யும் அமித்ஷாவும் பவர் சென்டர் ஆயிட்டாங்கன்னா பவர் சென்டர் கிட்ட சரணாகதி ஆயிடுவாங்க, மக்களை கைவிட்டுருவாங்க.
ம்.
நாம கேட்க வேண்டியிருக்கு, இந்த காலத்தில் இவ்வளவு கோடி கொளிச்சிங்களே, அப்ப ஏன் மக்கள் மேலே இவ்வளவு வரி போட்டீங்க? உங்களுக்கு இவ்வளவு சிரமம், அதாவது ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, ஆனால் அரசு பணத்தில் வீடு கட்டுறீங்க, அதாவது கோயிலை கட்டுறீங்க, அரசு பணத்தில் இந்த காரிடார் அமைக்கிறீங்க, அரசு பணத்தில் தனியாக ஒரு விமானம் வாங்குறீங்க, இதை எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிக்கிறீங்களே.
ம்.
அப்போ இது இது வந்து உங்களுக்கு முரணா இல்லையா? நாடு எவ்வளவு நெருக்கடியான நிலைமையில இருக்கு.
ம்.
ஒரு கட்சி மட்டும் பணம் கொளிக்குது, அந்த கட்சியோட தலைவர்கள் மட்டும் எல்லா சோர்ஸையும் அனுபவிச்சுக்குவாங்கன்னா தேர்தலில் இது விவாத பொருள் ஆகணும், மக்களுக்கு இது தெரியணும்.
ம்.
இந்த பத்தாண்டுகளில் நடந்திருக்கிறது பச்சை கொள்ளை. ஆனால் மக்களை திசை திருப்ப முடியுங்கிறது தான் போன தேர்தலில் புல்வாமா தாக்குதலை பயன்படுத்தினாங்க. ஆனால் இந்த தேர்தலுக்கு முன்னாலேயே சத்யபால் மாலிக் சொன்ன விவரங்களின்படி பிரதமர் Modi தெரிந்தே அதை அரசியல் பயன்படுத்தினார்னு தெரிஞ்சிருக்கு. ரிபப்ளிக் டிவியுடைய கசிந்து வந்த அந்த வாட்ஸ்அப் விவரங்களின்படி இன்றைய ஊடகங்களுக்கும் அது தெரியும். ஆனால் அவர்கள் இப்படி ஒரு ஒரு தாக்குதல் நடந்தால் அதை வந்து பிரபலமாக்கி அதன் மூலமாக பாஜகவுக்கு சாதகம் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு தெரியும், தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த விஷயமெல்லாம் இன்றைக்கு மக்களுக்கு நாங்கள் கொண்டு போய் சேர்த்துருக்கோம்.
ம்.
இப்போ அவங்களால வந்து கையை கட்டின நிலைமையில் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு கூட கூட்டணியும் இல்லை, கட்சிகளை கூட வச்சுக்க முடியலை, இவங்களால தனிப்பட்ட முறையில மக்கள் செல்வாக்கு பெற முடியல, ஒரு பயத்தில் இருக்காங்க.
இது தொடர்பாக நிறைய பேசியிருக்கோம். இரண்டு தினங்களுக்கு முன்பாக டெல்லி ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில் மாணவர் சங்க தேர்தலில் உங்களுடைய இடதுசாரி அமைப்பு மாணவர்கள் பெருவாரியான இடங்கள், கிட்டத்தட்ட எல்லா இடங்களையுமே அவங்க தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த வெற்றி என்பது நாடு முழுக்க ஒரு ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணியிருக்கு. ஏன்னா ஜேஎன்யூல என்ன நடந்துச்சுன்னு நம்ம இதற்கு முன்பு பார்த்துருக்குறோம். இந்த வெற்றி என்பது மக்களவை தேர்தலுக்கான முன்னோட்டமா, இல்லை அது ஒரு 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 நம்பிக்கை மாதிரி அதை பார்க்க பார்க்குறீங்களா?
இல்லை நம்பலாம். என்னென்னா ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் நம்ம நாட்டில் செயல்படுற மாதிரியே ஒரு தேர்தல் ஆணையம் இருக்குது. அதாவது தேர்தல் ஆணையம் நான் சொல்கிறது நிர்வாகம்.
எலெக்ஷன் நடத்துகிற ஒரு நிர்வாகம்.
ஸோ நிர்வாகம் என்ன பண்ணியிருக்காங்க, சம்மந்தப்பட்ட வேட்பாளரை கடைசி நேரத்தில் தகுதி இல்லாதவங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் மீறி அங்கே ஒரு தேர்தல் நடக்குது. தேர்தல் ஆணையம் காம்ப்ரமைஸ் ஆன ஒரு சூழல் தான். ஆனால் அப்போ கூட வாக்களித்த மக்களுடைய மனங்களை இவர்களால் வென்றெடுக்கவோ மாற்றவோ முடியலை. இன்னொன்று, ஏற்கனவே ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துக்குள்ள சுதந்திரமாக செயல்பட்டிருந்த மாணவர்களுக்கு ஏகப்பட்ட மிரட்டல், அவங்கள தனிப்பட்ட முறையில் குண்டர் வச்சும் தாக்கியிருக்காங்க, நிர்வாகமும் மிரட்டி இருக்கு.
அதனுடைய மாணவர் சேர்க்கை விதத்திலையும் ஏராளமான தலையீடுகளை பண்ணி தனக்கு சாதகமான ஆட்கள் தான் உள்ளே இருக்கணும்னு அது மேலே ஒரு ஒரு வெறித்தனமாக அந்த நேருங்கிற பேர் இருக்கிற இடத்த அழிச்சு ஒழிக்கணும்னு அவங்க நினச்சாங்க. ஆனால் அதை தாண்டி அந்த நிறுவனம் கல்விக்கானவர்களாக, சுதந்திரத்திற்கானவர்களாக, ஜனநாயக உரிமைக்கானவர்களாக நின்று நின்றிருக்கிறார்கள் அந்த மாணவர்கள். இன்னும் அந்த மாணவர்கள் வாக்களித்து ஒரு தீர்ப்பையும் கொடுத்துருக்காங்க.
ம்.
இது மிகப்பெரிய நம்பிக்கை தருதும் பண்ணா. இப்போ என் மேலே இன்றைக்குமே தேர்தல் ஆணையத்து மேலே எங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு.
ம்.
இது அவங்க நடுநிலையாக செயல்படலை. அதே மாதிரி இன்றைய சூழல் ஒரு சமமான போட்டிக்கான சூழலாக இல்லை. மிகப்பெரிய நெருக்கடி இருக்குது. தாக்குதல் எப்படி அங்கே குண்டர்கள் தாக்குதலோ அதுபோல் இங்கே இடி தாக்குதல் எல்லாம் நடக்குது. ஆனாலும் மக்கள் மனம் மாறிவிட்டால், மக்கள் மனத்தில் ஒரு முடிவு எடுக்கப்பட்டு விட்டால் எதிரிகளால் நிற்க முடியாது. மக்கள் மனசில் ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா Modi யோ அமித்ஷாவோ இல்லை எத்தனை அதிகாரம் படைச்சவங்களோ அவங்களால் நிற்க முடியாது. அந்த நம்பிக்கையை ஜேஎன்யூ கொடுத்துருக்கு.
மிக்க நன்றி உங்களுடைய நேரத்திற்காக. jenraam media நேயர்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சியை சந்திப்போம்.